எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. T20 உலகக்கோப்பை சூப்பர் 8 சுற்றுல ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான போட்டியில விராட் கோலி பேட்டிங்ல அதிக ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடல அப்படிங்கிற விமர்சனங்கள் இருந்துட்டு இருக்கு. அடுத்து அவர் ஃபீல்டிங் செய்யும் போதும் ஒரு எளிமையான கேட்சை நழுவ விட்டு அதிர்ச்சி அளிச்சிருக்காரு. இந்த போட்டி அப்போ இந்திய அணி முதல்ல பேட்டிங் செஞ்சாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ரோஹித் சர்மா அண்ட் விராட் கோலி இவங்க ரெண்டு பேரும் களமிறங்கினாங்க. ரோஹித் சர்மா 13 பந்துகள்ல 8 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்துடுறாரு. அடுத்து வந்து ரிஷப் பந்த் அதிரடியா ஆடினாலும் 11 பந்துகள்ல 20 ரன்கள் மட்டுமே சேர்த்துட்டு அவரும் அவுட் ஆயிடுறாரு. மறுபுறம் விராட் கோலி நிதானமா ரன்களை சேர்த்தாரு. அவர் பந்துகளை வீணடிச்சு ரன் சேர்த்தாரு. ஒரே ஒரு சிக்ஸர் மட்டுமே அடிச்சவர் 24 பந்துகள்ல 24 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆட்டம் இழந்தாரு. இந்திய அணி இந்த போட்டியில 20 ஓவர் முடிவுல 8 விக்கெட் இழப்புக்கு 181 ரன்கள் சேர்த்திருந்தாங்க. விராட் கோலி அதிக பந்துகளை சந்திச்ச போதும் நிதான ஆட்டம் ஆடினது விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கு. அடுத்து ஆப்கானிஸ்தான் அணி சேசிங் செய்ய தொடங்கினாங்க. அப்போ முதல் விக்கெட் விழுந்த நிலையில மூணாவது ஓவர்ல ஹர்ஷ்தீப் சிங் பவுலிங் பண்ணாரு. அந்த ஓவர்ல நாலாவது பந்துல இப்ராஹிம் பந்தை வந்து எட்ஜ் செஞ்சு ஒரு எளிமையான கேட்ச் வாய்ப்பை கொடுத்தாரு. ஸ்லிப்ல நின்னுட்டு இருந்த விராட் கோலி தலைக்கு மேலதான் அந்த பால் போச்சு. விராட் கோலி ரெண்டு கையாலையும் பந்தை பிடிக்க முயற்சி செய்யறாரு. பந்து அவரோட கையில இருந்து பட்டு நழுவி அதுக்கப்புறமா போயிருது. விராட் கோலி பெஸ்ட் ஃபீல்டர் அப்படிங்கிற நிலையில அவருக்கு இது ரொம்ப எளிமையான கேட்ச் தான். இந்த வாய்ப்பை, இந்த ஈஸி கேட்ச் அவர் தவற விட்டது யாராலையுமே நம்ப முடியல. ஏன் விராட் கோலியாலேயே நம்ப முடியல. ரோஹித் சர்மா தலையிலேயே கை வச்சுட்டாரு. அடுத்த ஓவர்ல அக்சர் பட்டேல் இப்ராஹிம் விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாரு. இதை அடுத்து விராட் கோலி கேட்ச் வாய்ப்பை தவற விட்டதால இந்திய அணிக்கு பெரிய பாதிப்பு எதுவுமே ஏற்படுத்தல. அதுக்கப்புறமா ஆப்கானிஸ்தான் அணி வீரர்கள் வரிசையா விக்கெட் இழந்தாங்க. ஃபைனலா அந்த அணி 20 ஓவர்ல அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 134 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தாங்க. இந்திய அணி 47 ரன்கள் வித்தியாசத்துல வெற்றியும் பெற்றிருந்தாங்க. சோ விராட் கோலி ரசிகர்கள் விராட் கோலிக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எப்போ ஒரு பேக் டு ஃபார்ம் வருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டும் இருக்காங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.